சிஎம் அவர்கள் இதுவரைக்கும் இதில் வந்து ஏன் தலையிடலைன்னு எனக்கு தெரியல. இவ்வளோ பேர் மீடியா இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க, பொதுமக்கள் கேட்குறாங்க, கேள்விகள் கேட்குறாங்க, நிறைய பொலிட்டீஷியன்ஸ் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஏன் சார் அவங்களால பதில் சொல்ல முடியல? ஏன் சார் எங்கள் டிஜிபி சார் ஏன் சார் இதுக்காக வந்து எதுவுமே என்னை கூப்பிட்டு விசாரிக்கல? டிஜிபி சார் விசாரிக்கணும் இல்லைங்க சார், விசாரிக்கல. அதனால் நான் எல்லாரையும் உங்கள் மூலியமாக நான் கேட்டுக்கிறது என்னென்ன, நீதி அரசர்கள், State Human Rights Commission, National Human Rights Commission, இது மாதிரி என்னை விட்டுடுங்க சார், இது மாதிரி தொந்தரவு வர அதிகாரிகளுக்கு அவங்களே முன் வந்து விசாரிக்கணும் சார். இதில் உண்மையை நீதியை நிலைநாட்டணும் சார். இதில் யார் பிரச்சனை பண்ணியிருக்காங்க, யார் தப்பு பண்ணியிருக்காங்க விசாரிக்கணும் சார். ஒருத்தர் இறந்து போன பிறகு ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து விசாரிக்கிறது, நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் விசாரிக்கிறதுலாம் கூடாதுங்க சார். அவங்களே வரணும் சார். நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார், மென்டல் அகனியில் இருக்கேன் சார், ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன் சார். போலீஸால் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், உயர் அதிகாரியால் பாதிக்கப்பட்டிருக்கேன், பகிரங்கமாக குற்றச்சாட்டு சாட்டுறேன் சார். இவங்கெல்லாம் வந்து தயவு செய்து எனக்கு காப்பாற்றணும் சார். என்னுடைய உயிருக்கு த்ரெட் இருக்குங்க சார். எனக்கு போதுமான பாதுகாப்பு கொடுக்கணுங்க சார். எனக்கு எதனா ஆச்சுன்னா அந்த உயர் அதிகாரிகள் தான் சார் பதில் சொல்லி ஆகணும், இந்த டிபார்ட்மெண்ட் பதில் சொல்லி ஆகணும் சார், அரசாங்கம் பதில் சொல்லி ஆகணும் சார்.